அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். சில எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணிகளை நீங்கள் விரைந்து ஆற்றுவீங்க. கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக விரைவில் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பண வரவு அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று உங்களிடம் அவநம்பிக்கை உணர்வு காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் நல்ல பலன்கள் கிடைக்காது. அது மட்டும் அதாவது தன்னம்பிக்கை குறைந்திருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொழிலை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படாது. பணிகளில் தவறுகள் காரணமாக பணியின் தரம் குறையக்கூடியதாகவும் இருக்கு. இதனால் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்க ஆளாகலாம். உணர்ச்சி வசப்படுவதால உறவின் நல்லிணக்கம் குறையும். எனவே இதனை சரி செய்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நிதி நிலைமை இன்று சிறப்பாக காணப்படாது. தேவையற்ற பொறுப்புகளுக்காக நீங்க பணத்தை செலவு செய்வீங்க. எனவே பணத்தை கை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. தொண்டைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் உற்சாகம் குறைந்திருக்கும். இதனை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். மகிழ்ச்சியற்ற சூழல் உருவாகக்கூடியதாகும். எனவே திட்டமிட்டு அதன்படி செயலாற்ற வேண்டும். பணிகள் காரணமாக உங்களுடைய செயல்திறன் பாதிக்கும். இதன் சிறப்பாக திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே அவருடனான வேறுபாட்டை பேசி சரி செய்து கொள்வது நல்லது. பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். தக்க சமயத்தில் உணவு உட்கொள்ளாத காரணத்தினால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களால் விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள இயலும் என்பதால மிகவும் மகிழ்ச்சியாக நீங்க இருப்பீங்க. நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கு. இன்று வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியில் திருப்தி காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உங்களிடம் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் காணப்படும். இன்று அதிகம் பணம் சம்பாதிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. சீரான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமைதியின்மை காணப்படலாம். இன்று கவனமுடன் செயலாற்ற வேண்டும். அவநம்பிக்கை தரும் எண்ணங்களை நீங்க வளர்த்து கொள்வது உங்கள் கையில் தான் இருக்கு. பணிகளை பொறுத்தவரை உங்களுக்கு குறைவான வாய்ப்புகளை காணக்கூடிய ஒரு நாள். அதிக பணிகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படலாம். மகிழ்ச்சியான உணர்வுகளை உங்க துணையிடத்துல நீங்க பகிர்ந்து கொள்ளும் வகையில அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று அதிக பணம் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தேவைப்படும் பணத்தை இன்று பெற இயலாது. தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியமாக இருக்க இன்று நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று அவநம்பிக்கை உணர்வு காணப்படலாம். உங்களுடைய செயல்களில் நேர்மை அவசியம். மன அழுத்தத்தை சமாளிக்க இன்றைய நாளை நீங்கள் அனுபவித்து மகிழுங்கள். தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பணிகள் இறுக்கமாக காணப்படும். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. உங்களுடைய பணியில தாமதங்கள் காணப்படலாம். பணிகளை பொறுத்தவரை சிறந்த முறையில் நீங்கள் செய்வதற்கு திட்டமிட வேண்டும். உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும் என்பதால உங்க துணையிடத்துல பேசும்போது கவனம் தேவை. அதிக செலவுகள் காணப்படலாம். இன்று பணவரவு காணப்பட்டாலும் வளத்தை தக்க வைத்துக் கொள்வது கடினம். பதட்டம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று கிடைத்ததை கொண்டு திருப்தியுடனும் அமைதியுடனும் இருக்க வேண்டும். இன்று உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்க கடுமையாக உழைக்க வேண்டும். முக்கியமான செயல்களை தள்ளி போடுவது சிறந்தது. பணிகள் அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்துல பணிகளை முடிக்க இயலாத காரணத்தினால் உங்களுடைய மனதுல கவலை ஏற்படலாம். இன்று எளிதில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனை தவிர்த்து உங்க துணையிடத்துல நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். தந்தையின் உடல்நிலை பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால உங்களுக்கு கவலை ஏற்படும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கை நிறைந்து காணப்படலாம். முன்னேற்றகரமான ஒரு நாள். இன்று தைரியமும் உறுதியும் அதிகமாக காணப்படலாம். பணிகளை விரைந்து நீங்க முடிப்பீங்க. உங்களுக்கென்று ஒரு தரத்தை நிர்ணயம் செய்து கொண்டு உங்களுடைய பணிகளை வெளிப்படுத்துவீங்க. உங்க துணையிடத்துல காதல் உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இதனை நல்ல ஒரு காரியங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக.
இன்று நீங்கள் முழுவதுமே ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைந்திருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்களுடன் தைரியமும் உறுதியும் ஏற்படும். பொதுவாக இன்று முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாள். இது உங்களுக்கு தன்னம்பிக்கை அளிக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இன்று நீங்கள் புத்துணர்ச்சியுடன் வெற்றி பெற வேண்டும் என்ற மனதுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய திறமை மேலதிகாரிகளின் பாராட்ட பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு தொடர்பு காணப்படலாம். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். இன்று உங்களிடம் பணம் அதிகமாக காணப்படும். இன்று அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களிடம் திடமான மன உறுதி காரணமாக முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதாரணமாக இருக்கு. உங்களின் நடவடிக்கைகள் பொறுமை கடைபிடிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக ஆற்றுவது என்று கற்றுக்கொள்வது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. பணிகளில் கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். சிறு தடைகள் உங்களுடைய நேரத்தை வீணடிக்கலாம். திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல ஒரு உறவு காணப்படலாம். உங்கள் துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீங்க. கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பிருப்பதால் இன்று உங்களுக்கு ஒரு பக்கம் தள்ளி வைத்து அதனை இருவரும் பொதுவான ஒரு முடிவுக்கு வர வேண்டியது நல்லது. உங்களிடம் பணம் குறைவாக காணப்படலாம். செலவுகள் அதிகமாக இருக்கும். பணத்தை கவனமாக நீங்கள் செலவு செய்ய வேண்டும். சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, மந்தமான நாளாக இருக்கு. தைரியம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். நேர்மறையாக சிந்தித்து மன ஆற்றலுடன் செயல்படுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமான முறையில் நீங்கள் செயல்படுத்த வேண்டியது நல்லது. ப பதட்டமும் காணக்கூடிய ஒரு நாளாக இருப்பதால் இன்று ஆரோக்கியம் கெடும். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது சிறந்த பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக அமைந்திருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான ஒரு நாள். இன்று நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். அதனை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தகவல் பரிமாற்றத்தின் காரணமாக இன்று நிறைய சாதிப்பீங்க. பணியை பொறுத்தவரை நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பயணம் செய்வதற்கான வாய்ப்பு அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் துணையிடத்தில் சீரான ஒரு மனநிலையை வெளிப்படுத்துவீங்க. இது இனிமையான பேச்சின் மூலம் உங்கள் துணையின் மனதை கவரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. குடும்பத்திற்காக பயனுள்ள தேவைகளுக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்வீங்க. உங்களிடம் சிறந்த ஆற்றலும் தைரியமும் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.